பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், யாத்திராகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்து நான்காம் வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சம்பவத்தை குறித்து நாம் பார்க்கிற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருஷ காலம் அடிமையாக எகிப்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரம், அந்த ஜனங்கள் கூக்குரல் இடுகிறார்கள், எங்களுக்கு இந்த சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா, என் தேவன் எங்களை விடுவிக்க மாட்டாரா என்று சொல்லி தேவ சமூகத்திலே கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். அப்போ அந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கூக்குரலை தேவன் கேட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஆராதிக்கிற தேவன் உடன்படிக்கையின் தேவன். உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிற தேவன். இவர்களோடு கூட இப்படியாக உடன்படிக்கை செய்தார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுப்பார், உன்னுடைய சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் சுற்றி திரிவார்கள் அப்படின்னு சொல்லி. நானூறு வருஷ காலம் அவர்கள் அடிமையாக இருப்பார்கள், அவர்களுக்கு பின்பாக நான் அவர்களை மீட்டு கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமோடு ஆண்டவர் வாக்கு பண்ணுவார். அந்த வாக்குத்தத்தத்தை கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழித்து ஆண்டவர் இந்த இடத்துல நினைவு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்வாரானால், உங்களோடு கூட வாக்கு பண்ணுவாரானால், நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, காலங்கள் ஆனாலும் அந்த வார்த்தையை அவர் நினைவு கூறுகிற தேவன். ஜெபிக்கிற நாம மறந்து போயிடலாம், ஆனா ஜெபத்தை கேட்கிறவர் நம்முடைய ஜெபத்தை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். எனவே ஆண்டவருடைய சமூகத்துல என் ஜெபங்கள் கேட்கப்படுமோ, ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தையெல்லாம் ஒருவேளை பொய்த்து போய்விடுமோ, என் பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள் பொய்த்து போய்விடுமோ, ஏதோ ஒரு காலத்துல ஆண்டவர் சொன்ன காரியம் இன்றைக்கு அது நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கு சொன்ன காரியங்கள், ஆபிரகாமுக்கு அடுத்து ஈசாக்கு, யாக்கோபு, அதுக்கடுத்தது யோசேப்பினுடைய ஆட்சி காலம் வந்து யோசேப்பை அறியாத ராஜா வந்தாரு. யோசேப்பை அறியாத ராஜா வந்து கிட்டத்தட்ட நானூறு வருஷ காலம் அடிமைத்தனத்துக்கு பின்பாக இந்த வார்த்தையை ஆண்டவர் செய்ய முடியுமானால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளவு காலங்கள் ஒரு வாக்குத்தத்தத்தையும் ஒரு உடன்படிக்கையும் ஆண்டவர் காப்பாற்றி கொண்டு வருவாரானால், உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவது அதிக நிச்சயம். அதே தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார் என்பதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். எனவே ஆண்டவர் இன்றைக்கு சொல்லி உங்களை பலப்படுத்துகிற காரியம் என்ன அப்படின்னா, ஒரு காரியமும் ஆண்டவர் மறக்கவில்லை. உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நாட்கள் ஆகிருச்சு, காலங்கள் ஆகிருச்சு அப்படின்னா, ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை அவர் மறக்கவில்லை. நிச்சயமாக அதை உங்க வாழ்க்கையில நினைவு கூர்ந்து ஆண்டவர் நிறைவேற்ற போகிறார்.
நினைவு கூர்ந்து நிறைவேற்றுகிற தேவன். உங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை வந்து நீங்க ஒருவேளை மறந்திருக்கலாம், ஆனால் சொன்ன தேவன் அதை மறக்கவில்லை. நீங்கள் ஜெபத்தோடும் தேவ சமூகத்தில் வடித்த கண்ணீரை ஒருவேளை நீங்க மறந்திருக்கலாம், ஆனால் தேவன் அதை மறக்கவில்லை. ஏன்னா மனிதர்கள் நம்ம, அவர் தேவன், ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏன்னா நாம சில சில காரியங்கள் சில சூழ்நிலைகள்ல நாம மறந்து விடுவோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் நம் ஜெபத்தை கேட்கிறவர். அவர் ஒரு தகப்பன். அதனால என் பிள்ளை என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்டுச்சேன்னு சொல்லி அதை நினைவு கூர்ந்து நிறைவேற்றுகிற தேவன். சில நேரங்கள்ல சில மனிதர்கள் கொடுக்கிற சாட்சியெல்லாம் பார்க்கும்போது, நாங்க ஒரு காலத்துல நாங்க ஜெபித்த ஜெபம் அதெல்லாம், அதை இப்ப காலத்துல ஆண்டவர் கொண்டு வந்து நிறைவேற்றுகிறார். அதெல்லாம் நாங்க மறந்தே போயிட்டோம். எங்களுடைய சிறு வயதுல சிறு பிள்ளைகளா இருக்கும்போது நாங்கள் செபித்த ஜெபம், ஆனால் இப்பொழுது ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பேர் நினைவு கூர்ந்து அதை சொல்லுகிற பிள்ளைகள் அநேகர் உண்டு. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் ஆண்டவர் அதை தான் சொல்லுகிறார். அன்றைக்கு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்த தேவன் இன்றைக்கு உங்களையும் என்னையும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். அதனால நிச்சயமாக உங்களுக்கு சொன்ன வார்த்தையை, உங்களோடு கூட கர்த்தர் பண்ணின உடன்படிக்கையை ஆண்டவர் நினைவு கூர்ந்து அதை நிறைவேற்றுவது அதிக நிச்சயமா இருக்கிறது. எனவே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த ஜனங்கள் கூக்குரலிட்டு கதறாங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு விடுதலை கிடைச்சிராதான்னு நினைச்சு ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன வார்த்தை நினைவு கூர்ந்து அவர்களை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் இறங்கினார். அதே போல இன்றைக்கு தெய்வ சமூகத்திலே கூப்பிட்டு கொண்டிருக்கிற உங்களின் கதறலுக்கும் ஆண்டவர் வாக்கு பண்ணினதை கொடுத்து நிறைவேற்றி உங்களையும் மகிழச் செய்வார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் வாழ்ந்திருக்க போகிறீர்கள். உங்களுக்கு சொன்ன வார்த்தைகள் அத்தனை ஆண்டவர் நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவார். நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். பரலோகத்தின் தேவன் இம்மட்டுமா எங்களை ஆளுகை செய்து வழிநடத்தின தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகளை உடைத்து சூழ்நிலைகளை மாற்றி கர்த்தர் இம்மட்டுமா எங்களுக்கு நடத்தி வந்தீங்களே. அன்றைக்கு ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கை நினைவு கூர்ந்த தேவன் இன்றைக்கு எங்கள் மத்தியிலேயும் நீர் எங்களுக்கு சொன்ன வார்த்தைகளையும் நினைவு கூர்ந்து அதை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உம்முடைய பரிசுத்த கரங்களிலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. நீர் எங்களை மறக்கவில்லை. எங்களுக்கு நினைவு கூர்ந்து எங்களோடு கூட பண்ணின உடன்படிக்கை நினைத்து கர்த்தர் நிறைவேற்றுகிற தேவன். உங்க கைகளை எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.